அவ குழந்தை பெத்துக்குவாளா?
எத்துக்காலோ?
அது போற சேர்த்து போட்டா
ஓ, அம்மா நல்ல வார்த்தை சொல்லிட்டியம்மா. நீ எசாத்துல குறியா சொல்லலாம் படிக்கிட்டியம்மா.
உண்டா குறி கூட மத்திய சொல்ல பண்ணி பாக்குறேன் நினைச்சு பார்க்கும்போது ஏண்டா அவன் இடுப்படி போட்டு போயிருக்கிறா?
அந்த குழந்தை எப்படி பார்க்குமோ? எத்தனை அந்த சக்காலத்தி அவன் தூய்மை மகாராஜா கோயில வைப்பாங்களோ?
எத்தனை நிம்மதியா இருக்குமே.
என் தங்கையும் என் கணவரும் இந்த இடத்துல ஆடி பாடி கொடுப்பாங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன வேலை இருக்கின்றது? சரி சரி, துணைமரணம் போக வேண்டும்.
அக்கா எங்கக்கா போறீங்க?
தங்கச்சி, நான் மரவணம் போக போறேன். நீ ஏன் இங்க வந்தீங்க?
அக்கா மரவணை போக போறீங்களா?
ஆமா
இந்த பாய் நான் மழை வட்ட பார்த்ததே கிடையாது.
தங்கச்சி,
அதனால மரவணை நானும் வரேனே.
தங்கச்சி வாய் போதும். அம்மா, இது உங்க இருவருக்கு என்ன நாள்?
முதல்ல இருக்கா
முதல் இரவு. இந்த இடத்துல வர தகுமா? அதனால நீ உங்க அத்தானும் சந்தோஷமா ரெண்டு இடத்துல இருக்கணுமா?
அக்கா இரவு தானே முதலிரவு, பகல் என்ன செய்ய போறேன்? அதனால மரவணை நானும் வரனே.
தங்கச்சி, நீ மரவணம் வரீங்கயா?
ஆமாக்கா
சரி சரி, இது வரைக்கும் சும்மா பண்ணி போகலாமா தங்கச்சி?
போகலாமே.
ஆனா என்னால ஆட முடியாது. நானும் நிறைவான கர்ப்பம் இருந்தேன். அதனால நான் பாடுறேன், நீ ஒண்ணு ஆடுறிய?
அக்கா நீங்க சங்கெல்லாம் பாருங்க, ஏன் நீ பார்க்க தானே போறேன்.
இது ஓ அப்படியா?
பரதநாட்டியங்க
அதுக்கு போகலாமா?
போகலாமே.
அது யாரு யாரு?
எங்கடா போன? எங்கடா போன?
சுத்தி சுத்தா வர
அட ஒரே கட்டுப்படி என் பக்கத்துல நிக்கிறான், துட்டு பையன் போட்டாங்க.
இந்த அடி பார்த்து எங்க வந்துட்டு இருக்கிறாங்க.
ஏண்டா அந்த என் மாமனோட சக்காச்சாரி நீ என் மாசம் கர்ப்பிணியா இருக்கிறா, அவ குழந்தை பெத்துக்கினா என் தலைக்கிறவா தீம்பு, அவ குழந்தையே பெற்றுக்க கூடாது. மழை ஆடி படுக்கிட்டு போகிறா, அந்த மழை ஓய்ச்சி கட்ட வாடா.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன போட்டு
அட அட ஓட்ட அந்த மானங்களுடைய சகதி எப்படி தள்ளி சாவட்டம் எங்க பண்ணி கிடக்குறாங்க ஓரமா?
அவன் தான் அடி போடுறாங்க. நீ தான் சரி பண்ண நாம கூட சேர்ந்து எப்படி இருக்கா?
கூட துணைக்கு இருக்க நீ எங்க போயிட்டு கிடக்குறியா?
நான் தொலைக்கப்ப வேலைக்கு வர மாட்டேன். நான்
டேய், குட்டி கேட்டு பாரு, அந்த குட்டியில சாவடிச்சு கொண்டு ஓடி வாடா.
என்ன பாய் போட்டு வச்சுக்கிறா? எப்படி கூப்பிட்டாங்க? என்ன அவர் கேட்டு என்ன சமாச்சாரம்? என்னத்தான் என்ன அப்படி பாருங்க?
என்னடா கம்பெனி எத்தனை பேர் சாவ வச்சீங்க?
போட்ட காயா எங்க போக வேணும்
கொஞ்சம் பாரு கட்டினா.
முன்தான் எதுவும் வாங்கி வரோம்.
என்ன வாங்காதா?
அது என்ன தெரியல.
ஏண்டா அது என் மானக்கடதை குழந்தை பெற்று போலா என்னோட கர்மா தெரியல. ஈரோடு பாடுறாளே, அவ எப்படி சாவடிக்காரு பார்த்தனடா முடியாடா.
திருப்பதி
வாங்கி மாட்டோமா?
என்னடா
நிரோத்தே யார்கிட்ட நீ
அதெல்லாம் நீங்க வாங்காத.
என்னத்துக்கு அப்படி துணி தூக்கி நாங்க கட்ட
ஏண்டா அது என் மானக்கடத்தை இடுப்பொலி பாடுறாளே, அவ குழந்தை பெற்றுக்குவாளா? அது போற போச்சு செத்து போட்டா
நல்ல வார்த்தை சொல்லிட்டியம்மா. நீ எசாத்துல புரிய சொல்லலாம் படிக்கிட்டியம்மா.
உண்டா கொஞ்சம் கூட மத்திய சொல்ல பண்ணி பாக்குறேன் நெஞ்சு பார்க்கும்போது.
அந்த குழந்தை எப்படி பார்க்குமோ?
ஏண்டா அவ இடுப்பொலி போட்டு போயிருக்கிறா, எத்தனை நிம்மதியா இருக்குமே.
எத்தனை சக்காலத்தி அவ தூய்மை மாராஜ கோயில வைப்பாங்களோ? என்ன மாரியாத்தா மொழி
என்ன சொல்ற? முதல்ல அப்படி சொல்லிருந்திய தொட போட்டு நடிப்பேன்.
அப்படித்தான்.
ஏண்டா அவ இடுப்பொலி போட்டு போய் என்ன செய்ய செய்ய போய் பாட்டு வர பையா போடா போச்சுடா. என் வாழ்க்கை போச்சு, எனக்கு முடிஞ்சு போச்சாடா.
உன் வாயில எப்ப போச்சு?
என் வாழ்க்கை போச்சு, என் வாயில போச்சுடா.
இப்ப யார் தெரியுமா வந்துக்கிறது?
வாயிலே இருக்குடா எல்லாம் போட போட்டு நடிக்கிற போய்.